பணம் இருந்ததுன்னா சைட்டை வாங்குங்க, பணமே இல்லையா கூட வாங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. ஃபீல் பண்ணி உட்காராதீங்க, நம்மளால் இது பண்ண முடியுமா அப்படின்லாம் உட்காராதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாமே பாசிபிள், சரிங்களா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நேம் வந்து விஜயநிலா. நான் டீம் மேனேஜராக இருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் அறிமுகமாயிருப்பேன், என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சடனாக எடுத்த உடனே நீங்கள் என்ன வீடியோவில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டில் வந்து லிசன் பண்ணுங்கள். இப்போ இடம் வாங்கணுங்கிறவங்க நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டில் இருப்பீங்க. எப்படி வாங்குறது, கரெக்டான இடமா, நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, அந்த மாதிரி டவுட் எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அதை பற்றி நான் சொல்ல வரேன். இடம் வாங்கணுன்னா ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பார்ப்போம், பஸ் ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்ப்போம். அதை சுற்றியும் அரௌண்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு இடம். இந்த பக்கம் பெருமா கோயில், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மலை இருக்கும், சிவன் மலை இருக்கும், ஓகேங்களா? ஊத்துக்குளிலேருந்து நடுப்பட்டிக்கிட்டே நம்மளோட இடம் இருக்குது. ஜி ஸ்கொயர் கரையம் பண்ணியிருக்காங்க, ஒரு ஐம்பத்தி நாலு ஏக்கரை கரையம் பண்ணியிருக்காங்க. ராம்நாத் காலேஜ் எல்லாமே அவங்க வந்து கரையம் பண்ணியிருக்காங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் சசூரி காலேஜ் இருக்குது, சசூரி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நமக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஃபசு சசூரி காலேஜ் ஒரு நூறு மீட்டர் பக்கத்துலேயே வந்து காலேஜ் இருக்குது. சைட் பார்த்தீங்கன்னா erode சேலம் பஸ் போயிட்டே வந்துகிட்டே இருக்கும். ஊத்துக்குளிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் கிலோமீட்டர் கிலோமீட்டர் தான் உங்களுக்கு பக்கத்தில். எங்கேருந்து வேணால் நம்ம சைட் வாங்கி போடலாம். எங்கே சென்னையாக இருக்கலாம், கேரளா இருக்கலாம், ஏன் வெளிநாட்டிலேருந்து கூட நம்மகிட்ட சைட் வாங்கி போடுறாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் கம்மியான அமௌண்ட்டில் ஒரு ஒரு நாலு சைட்டு அஞ்சு சைட்டு வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் நம்ம கம்மியான பட்ஜெட்டில் அதிக இடம் வாங்கி போடலாம் இல்லையா? இப்போ நமக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சென்ட் இருபது லட்சம் முப்பது லட்சம் அந்த மாதிரிலாம் போகும். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ரெண்டு சென்ட் வாங்கி போடலாம். ஆனால் இதே வந்து அவுட் அந்த நம்ம இருக்கிற இடத்துல ஏற்கனவே டெவலப் ஆகிருக்கும். எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து எல்லாமே ஸ்கூல் எல்லாமே டெவலப் ஆகிரும். இதுக்கு மேலே டெவலப் ஆகிறது ஒன்றுமில்லை. அப்படியே இருந்தாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஓரளவு தான் வந்து உங்களுக்கு வந்து ரேட் ஏறும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அவுட்ரில் கம்மியான அமௌண்ட்டில் அதிக இடத்த வாங்கி போடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே நீங்கள் ரெண்டு சென்ட் வாங்கி போடுறதுல ஒரு இருபது லட்சத்துக்கு ரெண்டு சென்ட் வாங்கி போடுறீங்க அப்படின்னா இங்கே நாலு அஞ்சு சென்ட் வாங்கி போடலாம். அங்கே ரெண்டு சென்ட்டுக்கு ஒரு லட்சம் ஏறினாலும் ரெண்டு லட்சம் தான் ஏறும் உங்களுக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதே நீங்கள் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் அவுட்டரில் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு லட்சம் ஏறினாலும் பத்து லட்சம் ப்ராஃபிட் பாருங்கள். ரெண்டு லட்சம் லாபமும் பத்து லட்சம் லாபமும், அதை தான் நீங்கள் யோசிக்கணும். என்ன நான் ஐடியா சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி அவுட்டரில் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஊத்துக்குளிலேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர் பக்கத்தில் நம்மக்கிட்ட சைட் இருக்குன்னு. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்லேயே கண்டிப்பாக டபுள் ஆகிறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் சைட்டை பார்த்துருப்பீங்க, ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி, ட்ரைனேஜ் இருக்குங்க, இபி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி இடத்துல நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸில் எல்லாருமே குடி வந்துடுவாங்க. அப்போ உங்களோட இடம் சென்டரில் இருக்கும். நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பித்து ஏதோ ஒரு வீடு வாடகைக்கு விட்டாலும் சரி, அதுலேயும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். ஏன்னா பக்கத்தில் காலேஜ் இருக்கிறதுனால கண்டிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட வரதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா நான் சேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கூட சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது. அப்போ உங்களுக்கு இடம் வந்து ஈஸியாக போயிடும். எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, வெளிநாட்டில் இருக்கேன், நான் கேரளா இருக்கேன், சென்னையில் இருக்கேன், தூத்துக்குடியில் இருக்கேன், எங்கே இருந்தாலும் ஓகேங்க. இடம் நல்லா இருக்கா அப்படின்னு வந்து பாருங்கள். ஓகே. ஏன்னா இப்போ திருப்பூர் கோயம்புத்தூரில் நீங்கள் ச சைட் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் கடகடன்னு உங்களோட அந்த சைட்டோட வேல்யூ வந்து அதிகமாகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரி வந்து அதிகமாக வந்துட்டு இருக்குது. காலேஜ்லேருந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து I T company வரையும் வந்து இங்கே வந்து அதிகமாக வந்துட்டுருக்காங்க. எங்கே இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் வெளிநாட்டிலே ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப ஒரு சைட்டு வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் ரிட்டன் வரதுக்குள்ளே நீங்கள் அங்கே சம்பாதிக்கிறத விட இந்த land மூலிமா நீங்கள் பல மடங்கு சம்பாரிச்சிருப்பீங்க. அதுதான் நான் சொல்ல வரேங்க. ஏன்னா இடத்துல போட்டது என்றைக்குமே வந்து வீணாகிறது இல்லை. குழந்தைங்கள படிக்க வச்சா அவங்க அவங்க ஃப்யூச்சரை பார்த்துவாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு இடத்த உங்கள் பேரில் கரையம் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு ஒரு நாள் நம்ம குழந்தைங்க பார்ப்பாங்க. ஏன்னா அந்த டயத்தில் நம்ம குழந்தைங்கள தப்பு சொல்ல முடியாது. சூழ்நிலை இப்போ உள்ள சூழ்நிலை அவங்கவுங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? அவங்களே நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம நம்மளை பார்த்துக்கிறது மூலிமா அவங்களுக்கு ஒரு ஓகே இடம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கேரிங்காக பார்த்துப்பாங்க. நம்ம இன்ஸ்டால்மெண்ட்லேயும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா? இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு இடத்துக்கு பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா seventy eighty percentage loan arrange பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோன் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு இட்லி கடை வச்சுருக்கேன், தள்ளுவண்டி வச்சுருக்கேன், okay no problem, fifty percentage வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள், புக்கிங் பண்ணுங்கள். சிவன் மலை, அதில் வந்து கிரிவலம் பார்த்திங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க. திருவண்ணாமலைக்கு அடுத்த இந்த மலைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படிங்கிறப்போ நம்ம ஈவினிங் நம்ம இங்கே இடத்த வாங்கி வீடு கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் ஆனால் குழந்தைங்க ஃபேமிலியோட கூட்டிகிட்டு இங்கே பெருமாள் கோயில் போகலாம், இங்கே போகலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ரோடு போகுதுங்க. இந்த பக்கம் கிராமம் இருக்குது, ரோடு போகுது. அந்த பக்கம் உள்ளார வந்து கிராமம் இருக்குது. நீங்கள் இப்போ மெயினில் தான் இருக்கிறீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாலே ரோடு பஸ்லாம் போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு இயற்கையான சூழ்நிலை நம்மளுக்கு ஒரு அமைதியாக நம்ம லாஸ்ட் நம்ம ஒரு ஃபேமிலியோடு அழகாக நம்ம வந்து இயற்கையான சூழ் சூழ்நிலையில் நம்ம செட்டில் ஆகணும்னா இது சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள். சைட்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க, ரேரா அப்ரூவ்டு இருக்குது, ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் வந்து கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை பார்த்துட்டு புக்கிங் பண்ணிட்டு ஆஃபீஸ் வந்து எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒன்றுமே பயப்பட வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட வந்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டும் இருக்குது, ஃபார்ம் சைட்டும் இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா avinashi யில் வந்து ஒச்சம்பாளையம் இடத்துல ஃபார்ம் சைட் இருக்குதுங்க. அடுத்தது புளியம்பட்டியில் புளியம்பட்டிக்கு பக்கத்தால் நம்மளோட சைட் இருக்குங்க, அங்கேயும் ஃபார்ம் சைட் இருக்குது. புளியம்பட்டி பக்கத்தால் மூணேகால் மூன்றரை போகுதுங்க, ஃபார்ம் சைட்டு ரெண்டு போகுதுங்க. avinashi கிட்ட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் பக்கத்தில் நம்மளோட ஃபார்ம் சைட் இருக்குது. அதுவும் நல்லா இருக்குங்க. மொத்தமே வந்து ஏழு நபர் தான் தேவைப்படுறாங்க. எழுபத்தி நாலு சென்ட், நாற்பத்தி ஏழு சென்ட், முப்பத்தி ரெண்டு, முப்பதுன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்காங்க. எழுபத்தி நாலு சென்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அது இல்லாமல் ஈவி ஃப்ரீ ஆகிடும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த இடம் தேவைப்படுதுன்னு பா ஸோ எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சைட்டை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபார்ம் சைட்டுக்கு மட்டும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுக்கு வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இடத்துக்கு லோன் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேணா எனக்கு வீடு கட்டி தருவீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு வந்து நீங்கள் அதுக்கும் இங்கே பண்ணி தர்றாங்க. உங்களோட கஸ்டமைஸ் தான். நீங்கள் என்ன மாதிரி வீடு வேணும், ஓட்டு வீடு வேணுமா, டர்ஸ் வீடு வேணுமா, என்ன மாதிரி வீடு வேணும் அப்படிங்கிறது உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ erode, சேலம், திருப்பூர், காங்கேயம், கோபி எல்லாம் சென்ட்ரான பிளேஸ் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டில் இதில் வாங்கி போட்டு ஏதாவது ஒரு ஷாப் ஆரம்பிச்சிங்கனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து க்ரோத் ஆகிறதுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா பக்கத்தில் ஜி ஸ்கொயர் ஐம்பத்தி நாலு ஏக்கரை கரையம் பண்ணுறாங்க. அப்போது அங்கே அவங்க சைட் போட்டாங்கன்னா அங்கே வந்து எவ்வளோ ஜனத்தொகைலாம் வருவாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். நீங்கள் என்ன வேணாலும் இந்த இடத்துல நீங்கள் ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக அதோட வேல்யூ வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் இந்த இடத்துல வாங்குறது நான் பெஸ்ட்டுன்னே தோணுவேன். ஏன்னா நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, நீ சுற்றியும் பார்ப்பீங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா மலை, சிவன் மலை இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இங்கே வந்து பெருமா கோயில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. நமக்கு அப்படியே நேச்சுரலாக வந்து அந்த ஃபீல் பண்ண முடியுது. அதனால தான் நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்கிறேன். நம்மளோட இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ரோட் பேஸில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து பயம் இல்லை. நாளைக்கு இடத்த வாங்கி போட்டால் கூட ஐயோ அவுட்டரில் இருக்க நம்ம எப்படி சேல் பண்ணுறது, நம்ம இன்றைக்கி வாங்கி போட்டோம் கம்மியான விலையில, நாளைக்கு அதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு பயமே கிடையாது. நம்ம போட்டிருக்க இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரோட் பேஸ்லேயே இருக்குது. பக்கத்தில் சரௌண்டிங்கில் எல்லாம் வீடு இருக்கும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, வீடெல்லாம் இருக்கும். அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே அங்கெல்லாம் குடியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் நம்மளோட சைட் இருக்குது. அப்போ வந்து இது அவுட்ரு கிடையாது. அமௌண்ட்டு இல்லை நான் எப்படி சைட்டு வாங்குறேன் அப்படின்னா கடனோட கடனாக இதையும் ஒரு இடத்த வாங்கி போடுங்க. ஏன்னா இது வந்து சுப செலவு தான். சுப என்ன சொல்ல, விரைய செலவு கிடையாது இல்லைங்களா. சில பேர் அமௌண்ட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறவங்க இதில் போட்டு வைக்கலாம். இல்லைங்கிறவங்களுக்கு தான் நான் அந்த ஐடியா சொல்கிறேன். இதோட இதையும் நம்ம ஐடியா பண்ணிக்கணும், கோல் செட் பண்ணிவிட்டு கரெக்டாக இதுக்கு இதுக்குன்னு பட்ஜெட் போட்டு ஃபேமிலி இதுக்குள்ளே ரன் பண்ணிக்கணும். இதுக்கு இவ்வளோ எடுத்து வைக்கணும், இதுக்கு இவ்வளோ எடுத்து வைக்கணும். அந்த ஓடுற வயசில் கரெக்டாக நம்ம பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி ஒரு இடத்த ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சர் மாறும். இடத்துல போடுற முதலீடு என்றைக்கு இருந்தாலும் வீணாகாது. எங்களை நம்பி வாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். யாரையும் யாரையும் ஏமாத்துறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்த காமிப்பாங்க, இன்னொரு இடத்த எங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. காமிச்சது ஒரு இடம், அப்புறம் கிரையம் பண்ணுறது ஒரு இடங்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க. இதை நான் அனுபவிச்சதில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரிலாம் இது கிடையாது. நீங்கள் எந்த சைட்டு புக்கிங் பண்ணுறீங்களோ அந்த சைட்டே தான் நீங்கள் கிரையம் பண்ண போகிறீங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம வந்து சைட்டு வாங்கி போடலாம் இங்கே. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்திரம் உங்கள்கிட்ட இருக்குது, இடத்த யாரும் தூக்கிட்டு போகிறதில்ல இல்லைங்களா. நீங்கள் இது கோல்டோ இல்லை பணமோ நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா பாதுகாப்பாக பார்க்கணும். அதுக்கே வந்து பயந்துக்கிட்டே இருக்கணும். வெளியில் போனால் கூட நம்ம வந்து பயந்துகிட்டே இருக்கணும். இதில் வந்து யாரையும் எதுவும் தூக்கிட்டு போக முடியாது இல்லையா. இப்போ உள்ள வந்து எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. எதுவுமே யாருமே இடத்துல வந்து யாருமே எதுவும் பண்ண முடியாது உங்களை இல்லாமல். அப்படிங்கிறப்போ இடம் எங்கே வேணாலும் வாங்கி போடலாம், நம்ம பத்திரம் நம்ம கையில் இருக்குது. இல்லை நான் தூரத்தில் இருக்கேன், நான் இங்கே இடம் வாங்கி போட்டு திடீர்னு எனக்கு செல் பண்ணணுன்னா நான் யாரை காண்டாக்ட் பண்ணுறது, எனக்கு இங்கே யாருமே தெரியாதே, எப்படி நீங்கள் சொல்கிறது பாசிபிளா அப்படின்னு கேட்டாக்கா, நான் அதுக்கு தான் நான் சொல்ல வரேங்க. எங்கள் ஆஃபீஸ் வந்து avinashi யில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போது ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் எம்டிக்கெலாம் பார்த்திங்கன்னா twenty years twenty five years above. சரிங்களா? அப்படிங்கிறதுனால avinashi யில் தான் அவங்க பூர்வீகமே avinashi தான், ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்னோடய இடத்த சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லலாம். அதுக்கும் நாங்கள் சொல் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அப்போது எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை, எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கி போடலாம். எனக்கு கால் பண்ணுங்கள், என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகேங்களா? எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு திருப்பூரில் எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு மார்க்கெட்டர் தேவைப்படுறாங்க. விருப்பம் உள்ளவங்க உடனே ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? ஜாயின் பண்ணுங்கள். என்ன ஃபார்மாலிட்டிஸுங்கிறது நாங்கள் உங்களுக்கு வந்து ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் டூர் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தாய்லாந்து, மலேசியா நீங்கள் டூர் போயிட்டு வரலாம் ஃப்ரீயாக. அது எப்படி ஃப்ரீயாக அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது தாய்லாந்து நீங்கள் ஒரு நாற்பதாயிரரூபா புக் பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து த்ரீ மந்த்ஸில் நீங்கள் வந்து டூர் போகலாம். அது இடையில நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்திருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா அதோடய ஃபார்மாலிட்டிஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இல்லை எனக்கு பாஸ்போர்ட் நீங்களே அரேஞ்ச் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் டூர் போயிட்டு, இப்போ நீங்கள் டூர் போகிறப்ப நம்ம நாம் மட்டும்தான் போகணுமா அப்படின்னு கிடையாது. ஒரு ஃபேமிலியாக ஒரு கேரிங்காக எப்படி நம்ம ஃபேமிலியெல்லாம் எப்படி போனால் நம்ம கேரிங்காக டூர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வரோம். அதே மாதிரியே டூர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கேரிங்காக கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் விட்டுருவாங்க. ஏர்போர்ட்லேருந்து ஏர்போர்ட் வர வரையும் ஃப்ரீ தான். உங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறதுலேருந்து ஃபுட்டுலேருந்து சுற்றி காமிக்கிறது எல்லாமே வந்து கம்பெனி பார்த்துப்பாங்க. இதில் எந்த செலவும் உங்களுக்கு கிடையாது. போயிட்டு ரிட்டன் வந்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ டூர் போயிட்டு வரீங்களே அந்த அமௌண்ட் வந்து வவுச்சராக கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். land பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். land பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அந்த கூப்பனை கொடுத்து நீங்கள் லெஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அந்த லெஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இல்லை நான் land வாங்கலை வேறு யாருக்கும் ரெஃபர் பண்ணுறதுனால ஓகே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த கூப்பனை கொடுத்து லெஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போது நம்ம ஜாலியாக டூர் போயிட்டு வரலாம். நம்ம வெளியில் போகணும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு மலேசியா தாய்லாந்தெல்லாம் சொல்கிறாங்களே, அங்கெல்லாம் போயிட்டு வராங்களே. வடிவேல் சொ வடிவேல் காமெடியில் வந்து ஒன்று வரும்ல, நீ தான் சரு சருன்னு போயிட்டு வர அப்படிங்கிற ஒரு காமெடி ஞாபகம் இருக்குது. எனக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. அந்த மாதிரி நாமளும் போயிட்டு வரலாம்னு நினச்சா கம்மி தான், ஒரு நாற்பதாயிரம் கட்டினா நாமளும் வந்து போயிட்டாங்க என்ன தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுற்றி பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? அடுத்தது இந்த இப்போ நான் சொன்ன இடம் இல்லையா, இந்த இடத்த ஒரு இந்த மா இந்த வாரத்துக்குள்ளே புக்கிங் பண்ணி ஜூன் ஃபிஃப்டீன்குள்ளே கரையம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் வச்சுருக்கேன். நீங்கள் கால் பண்ணுங்கள், அதை நான் சொல்கிறேன். சரிங்களா? பணம் இருந்துன்னா சைட்டை வாங்குங்க, பணமே இல்லையா கூட வாங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். இது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. ஃபீல் பண்ணி உட்காராதீங்க, நம்மளால் இது பண்ண முடியுமா அப்படின்லாம் உட்காராதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாமே பாசிபிள். சரிங்களா?
எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே டவுட்டு நான் கிளியர் பண்ணுறேன். நீங்கள் சைட் வாங்குறதா இருந்தாலும் சரி, டூர் போகிறதா இருந்தாலும் சரி, ஃபார்ம் சைட் வாங்கினா எல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் இடத்துல போடுறது என்றைக்கு இருந்தாலும் அதோடய வேல்யூ வந்து பல மடங்காகும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளோட கமிட்மெண்ட்ஸு, மற்றது நம்ம கோல்டு வாங்குறது, சேவிங்ஸ் பண்ணுறதை விட இதில் ஒரு பார்ட்டாக நீங்கள் வந்து இடத்துல முதலீடு பண்ணுங்கிறது தான் என்னோடய சஜெக்ஷன்.